MouMee Kitchenல இன்றைக்கி pine apple kesari எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு நம்ம வந்து முந்திரி பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. அதை வந்துட்டு நம்ம வறுத்து ஒரு பொன்னிறமாக ஆகிற மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உலர் திராட்சையை சேர்த்துக்கிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சு, இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். பைனாப்பிள் வந்து இப்போ வந்து கடைகளில் வந்து ஸ்லைசஸ் போட்டு விற்பாங்க. அதை தான் நான் வாங்கி செஞ்சுருக்கேன். அஞ்சு ஸ்லைஸ் வாங்கினேன். அதில் ரெண்டு பீஸை வந்து நான் கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு ஸ்லைஸ் மட்டும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ரவை வந்து கரெக்டாக வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் ரவை ரவை போட்டோன்னே நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்டுலேயே வந்து நம்ம இந்த ரவையை வந்து நல்லா வறுபட்டுரும். அதையும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து போட்டு தனியாக வந்து இதை நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கேசரி செய்யலாம். ஒரு பாத்திரத்தில் நான் வந்துட்டு என்னென்னா ஒரு மூணு ஸ்லைஸ் பைனாப்பிள், மொத்தமே அஞ்சு தான் வாங்கினேன். இப்போ அதில் மூணு ஸ்லைஸ் எடுத்து நான் வந்து ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். அது வந்து கரெக்டாக அரை கப் வந்தது. இப்போ வந்துட்டு நான் வந்து ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணிங்கிற மாதிரி ஊற்றணும். ரெண்டரை கப் தண்ணியும் அரை கப் பைனாப்பிள் ஜூஸும் நான் சேர்த்து ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ கொஞ்சம் போட்டிருக்கேன். கலர் உங்களுக்கு கொஞ்சம் அழகாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ போட்டதுக்கப்புறம் இந்த பைனாப்பிள் ஜூஸு தண்ணி எல்லாமே வந்து கொஞ்சம் கொதிச்சு வரணும் ரவை போடுறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கொதி வந்த உடனேயும் நம்ம வந்து ரவையை வந்து வறுத்து தனியாக வச்சுருக்கோம்ல, இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை வந்து கிளறி விட போகிறோம். கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்போ தான் வந்து உங்களுக்கு கட்டிப்படாமல் வந்து ரவை வந்து கிளற வரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நிதானமாக இதை வந்து கட்டிப்படாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நான் எடுத்து வச்ச ரவை ஃபுல்லாக போட்டு இதை வந்து கிளறி விட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூனுக்குள்ளே பொடிச்சு வச்ச ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் ரவைக்கு வந்து நான் வந்து ஒரு கப் ஜீனியே போட்டிருக்கேன். இந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஒரு கப் ஜீனி போட்டு இப்போ அதையும் போட்டு நம்ம நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நெய்யை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்க்கணும். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து வறுத்து வச்ச பைனாப்பிளை வந்து சேர்த்துருக்கோம். இப்போ அடுத்து வந்து முந்திரி சேர்த்தாச்சு. வறுத்த முந்திரி, வறுத்த உலர் திராட்சை இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா சேர்த்தாச்சு. ஜீனி போட்டுட்டு இதை ஃபுல்லாக சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே கிளறி விடுங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கிட்டேன்.
பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கிளறி விடுறேன். இதே மாதிரி மொத்தம் வந்து நான் வந்து அஞ்சு ஸ்பூன் கிட்ட நெய் வந்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டேன். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஆனால் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஸ்பூன் நெய் இந்த கேசரி செய்ய தேவைப்பட்டது. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து இதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கேன். அதாவது பதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து அந்த சட்டிலேயே வந்து உங்களுக்கு கேசரி நல்லா திரண்டு இந்த மாதிரி உருண்டு இந்த மாதிரி கிடைக்கும், சட்டியில் ஒட்டாமல் கிடைக்கும். இதுதான் வந்து இந்த கேசரியோட பதம். Pineapple kesari ready. இது ரொம்பவே நல்லா இருக்கும்.